ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம மாஸ்டர்பீஸ் பிக்கில் பார்க்க போகிற படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு Swedish action comedy thriller release ஆன trouble. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத லைட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் கூட ஒரு லைக்கும் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இந்த படத்தோட கதை என்னன்றதை பார்க்கலாம். இந்த படத்தில் நம்ம கதாநாயகனோட பேர் கானி. இவர் வந்து வீட்லேயே உட்காந்து வீடியோ கேம் விளையாண்டுப்பாரு, ஃப்ளைட் ஓட்டுப்பாரு. இதுதான் அவரோட வேலை. ஏன் கேட்டிங்கன்னா இவருக்கு ஒரு ஒய்ஃபும் ஒரு பொண்ணும் இருந்தாங்க. அவங்க வந்து இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒய்ஃப் டைவர்ஸ் வாங்கி போயிட்டாங்க. அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு லவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஒரு பைலட். ஸோ பைலட்டாக இருந்தால் தான் நீங்கள் லவ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை கவர்றதுக்காகவோ இல்லை அவரோட ஃப்ரீ டைமை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காகவோ அவர் என்ன பண்ணாருன்னா ஃப்ளைட் ஓட்டிட்டு இருக்காரு வீட்டில் வீடியோ கேமில் உட்காந்து. நம்ம ஹீரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டைல் ஸ்டோரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே இவர் தான் சேல்ஸை பார்த்துக்கணும், இவர் தான் அந்த ப்ராடக்ட் அந்த மாதிரி வீட்டில் இன்ஸ்டலேஷன் எதாவது பண்ணாலும் அந்த விஷயமே இவர் தான் பார்த்துக்கணும். இதுதான் இவரோட கம்ப்ளீட்டான வேலை. இந்த தருணத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு டிவி ஒன்று விற்கிறாரு. அந்த டிவியை இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்காக ஒரு வீட்டுக்கும் போகிறாரு. அந்த வீட்டில் டிவி இன்ஸ்டலேஷன் பண்ண போக அங்கே ஒரு கொலை நடக்க, அந்த கொலையை அவர் பார்க்க, அது மட்டும் இல்லாமல் பின்னாடி இருந்து ஒரு கொலைகாரன் அவனை தாக்க, இதுக்கப்புறம் அவர் நிலக்குலைஞ்சு போய் கீழே விழ, இதுக்கப்புறம் போலீஸ் அங்கே வந்து அவரை வந்து பிடிச்சி போய் இவர் தான் கொலையாளின்னு சொல்லிட்டு எதுவுமே கோர்ட்டில் நிற்க வைக்க, இவருக்கு பதினெட்டு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்க, இவருக்கும் ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலில் போயிட்டு இது என்னடா நான் எதுவுமே பண்ணலையடா, என்ன போய் கொலைக்காரன்னு சொல்றீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்க, இதுக்கப்புறம் இந்த படத்துல என்ன நடக்குதுன்றதுதான் கதை. நம்ம ஹீரோ கானிக்கு ஒரு அரிய வகை ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அந்த வாய்ப்பு வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த கொலை வந்து ஆக்சுவலாக யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற ஒரு வேலை ஒன்று கிடைக்குது. இப்போ நம்ம கதாநாயகனுக்கு ஒரு விஷயம் தெ தெளிவாக தெரியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏய் நான் டிவி இன்ஸ்டலேஷன் பண்ண தானே போனேன், எனக்கும் அந்த கொலைக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்ற ஒரு டவுட்ல தான் நம்ம ஹீரோ இருக்காரு. இந்த அரிய வாய்ப்பை நம்ம ஹீரோ வந்து சூப்பராக பயன்படுத்தி எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உண்மையான கொலையாளி யார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் இந்த கதையில என்னதான் நடந்தது அப்படின்றத ரொம்ப காமெடி தனமா ஒரு THRILLER ஆக்ஷன் கலந்த ஒரு விஷயமா சூப்பராக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ஒரே ஒரு வழியில சொல்லணும்னா ஜாலி THRILLER. ஒரு சில லாஜிக் அங்கங்க மிஸ்மேட்ச் ஆகுது, ஒரு சில இடங்கள்லாம் அந்த படத்துல இருக்கு. ஆனா ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் பரபரப்பான ஒரு படத்தை எங்கேயுமே போர் அடிக்க வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா சொல்ல முடியுமா அப்படின்னு இந்த படம் தான். பெருசா யோசிக்காம பெருசாவும் மெனக்கடலாம லாஜிக் தனமா அங்கங்க மிஸ் பண்ணா கூட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் பரபரப்பான ஒரு ப படத்தை கொடுக்கணும் அப்படின்ற இந்த டைரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. எங்க நம்மளுக்கு வந்து போர் அடிக்கிற மொமெண்ட் எங்கேயுமே இல்லை. எல்லா தேவையான விஷயங்களையும் அங்கங்க அப்படியே சால்ட் அண்ட் பெப்பர் மாதிரி தூவிருக்காங்க. இந்த லாஜிக் தனத்தையும் அதெல்லாம் வந்து அங்கங்க மிஸ் ஆயிருக்குதான், இதெல்லாம் நான் இதெல்லாம் அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு கேள்விகள் வரும். ஆனா அதெல்லாம் வந்து இருக்குதான் படத்துல. ஆனா மற்றபடி நீங்க பார்க்கணும்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் இந்த கதைக்குள்ள இருந்தா பரபரப்பை கிரியேட் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அங்கங்கே கரெக்டான பிளேஸ்மெண்ட்ல எடிட்டர்ஸ் வச்சதுனாலே அந்த சூப்பராக ஒரு எடிட்டிங் கட் இருக்கிறதுனால இந்த படத்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போ பார்க்க முடியுது. படத்தோட கதாநாயகா வரக்கூடிய கோனி வந்து பிலிப் பர்க் இவர் தான் நடிச்சிருக்காரு ஹீரோவா. அது இல்லாமல் நம்ம ஹீரோயினா நடிச்சது வந்து எமி, அவங்க தான் ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த முழு படத்தை இந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக எடுத்தும் போக முடிஞ்சது, நம்மளாலையும் ஈஸியாக கனெக்ட் ஆக முடிஞ்சது. படத்தோட முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ஒரு வில்லன் ஒன்று இருக்குது. அது நான் சொன்னால் ஸ்பாயில் ஆகிடும். நீங்கள் வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் சொன்னால் இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அது ரொம்ப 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 சூப்பராக பண்ணியிருக்காரு. டெக்னிக்கலி ஒரு படத்தை என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ரொம்ப பெட்டர் பிளேஸ்மெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோட உட்காந்து சூப்பராக பார்க்கலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ tamildubbing ரசிகர்களுக்கு ஜாலியாக ஒரு பத்திக்கிட்டு போகிற மாதிரி ஒரு காமெடி thriller ஐ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இந்த படம் netflix இல் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் பிரசன்னா. Thanks for வாட்சிங் மாஸ்டர்பீஸ் பிக். நன்றி, வணக்கம்.